سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. சங்கைக்கும் மிக்க மேன்மைக்கும் உரிய நூருல் ஈமான் ஹிஃபுல் மதரசா மற்றும் மகளிர் அரபிக் கல்லூரியினுடைய நிறுவனர் சங்கைக்குரிய பிலால் ஹசரத் கிப்லா அவர்கள் சமூகத்திற்கும், இக்கல்லூரியினுடைய முதல்வர் பெருந்தகை மௌலானா மௌலவி ஹபீப் மூசா தாய் மௌலானா அவர்களுக்கும், அன்பிற்குரிய பாசத்திற்குரிய நண்பர் சங்கைக்குரிய சகோதரர் சமூக சேவகர் ஆலிஜனாப் ராஜா முகமது அவர்கள் சமூகத்திற்கும், அபு சஃப்வான் அவர்களுடைய அருமை தந்தை மௌலானா அவர்களுக்கும், இக்கல்லூரியினுடைய பேராசிரியர் பெருந்தகைகளுக்கும், என்னுடன் வருகை தந்திருக்கின்ற அத்தா இஸ்லாமிய பெண்கள் கல்லூரி கடையநல்லூருடைய முதல்வர் மௌலானா முகமது யாசிர் அத்தாய் ஆலிம் அவர்களுக்கும், மாணவ கண்மணிகளாய் உங்கள் அனைவர்களுக்கும் இதயம் கனிந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நூருல் ஈமான் ஹிஃபுல் மதரசா கூமாப்பட்டியில் இருந்தாலும் இன்று தமிழகம் முழுக்க அறியப்படுகின்ற அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சிறப்பான வளர்ச்சியிலே உங்களுடைய கல்லூரி அல்ஹம்துலில்லாஹ் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய பல்வேறு கல்லூரிகளுடைய நிகழ்ச்சிகள், உஸ்தாத்மார்கள் முன்னெடுக்குகின்ற, முதல்வர் முன்னெடுக்குகின்ற பல நிகழ்ச்சிகள் அல்ஹம்துலில்லாஹ் தொடர்ந்து வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கின் வாயிலாக நாங்கள் எல்லாம் அதை கண்டுகளித்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அசர் தொழுகும் போது மன நிறைவாக இருந்துச்சு. ஹாஃபிஸ்கள், மாணவ கண்மணிகள் ஒரே சீருடையில் அழகா லுங்கியை உடுத்து ஜிப்பா அணிந்திருக்கிற அந்த காட்சி வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. முடியை சீராக வெட்டி பார்ப்பதற்கு கண் குளிர்ச்சியாக அல்ஹம்துலில்லாஹ் இருந்தது. சங்கைக்குரிய பிலால் ஹசரத் அவங்கள பற்றி நம்ம எல்லாருமே நன்கு அறிந்திருப்போம். எப்போதுமே ஏதாவது சேவைகள் செய்யணுன்றது எண்ணத்தோடையே பொதுவாக அவங்க இருப்பாங்க. உத்தமபாளையத்தில் அவங்க பிள்ளைகள் சம்பந்தமாக கல்லூரிக்கு வரும்பொழுதெல்லாம் சொல்லுவாங்க, சார் நம்முடைய கூமாப்பட்டியில் பெண்கள் கல்லூரியில் ஆரம்பிக்கணும், நீங்கள் ஊருக்கு வாங்க அப்படின்னு பல முறை என்ன செய்வாங்க, அழைப்பு கொடுத்தாங்க. அதன் அடிப்படையிலேயே அடுத்தடுத்து வந்து அல்ஹம்துலில்லாஹ் பல்வேறு மாற்றங்கள் வந்து இங்கே நடந்து முடிந்தது. அல்ஹம்துலில்லாஹ், ஹிஃப்து மதரசா அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு ரொம்ப பிரியமான ஒரு கல்லூரியாக இந்த கல்லூரி இருந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கலாம் ஷரீஃபை, அவனுடைய திருக்குர்ஆன் ஷரீஃபை மனனம் செய்கின்ற பாக்கியத்தை மாணவ கண்மணிகள் நீங்கள் எல்லாம் பெற்றிருக்கின்றீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய பாக்கியம் பெரும் பாக்கியம். மற்ற சகோதரர்களை போல் இல்லாமல் நீங்கள் இங்கே தங்கி அவனுடைய கலாம் ஷரீஃபை 3-4 ஆண்டுகளிலே நீங்கள் ஓதி முடித்து ஹாஃபிஸ் பட்டம் பெற இருக்கின்றீர்கள். அல்லாஹ் தன்னுடைய கலாம நம்முடைய நெஞ்சங்களில் மனனம் செய்ய வைக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஜுசுகள்ல வந்து இது கஷ்டமான ஜுசு, இது ஈஸியான ஜுசு நம்ம பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல யஸ்ஸர்னல் குர்ஆன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நாம் அதை லேசாக்கினோம் என்றுதான் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அதே போன்று நமக்கு மனனம் சக்தி இருக்கிறதா, என்னால் அதை பாதுகாக்க முடியுமா என்ற கவலையும் நாம் பட வேண்டாம். ஏன்னா நாம் அந்த குர்ஆனை பாதுகாக்குகின்றோம் என்பதையும் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். 30 ஜுசுகளை நாம் மனனம் செய்கின்றோம். முத்தஷாபிஹத்தான முஹ்கமாத்தான ஆயத்துகள் அதில் இருக்கிறது. ஒரே வசனங்கள் திரும்ப திரும்ப ஓதுகின்ற மாதிரி தெரிஞ்சாலும் ஓதுகின்ற நமக்கு அது ஓத ஓத தொடர்ந்து அந்த வசனங்கள் நம்ம அடுத்தடுத்து வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த பேஜ் எங்க இருக்கு, அது எங்க என்னுடைய ஹார்ட்ல இதயத்துல எங்க இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இதயத்தை திறந்து பார்த்தா அங்க குர்ஆன் கிடையாது. அதனால அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமது நெஞ்சங்களிலே அதை பதிய வைத்து அதை நாம் ஓதுகின்ற பொழுது எப்படி அடுத்தடுத்த வசனம் எனக்கு வருகிறது என்று நாம் ஆச்சரியப்படுகின்றோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதை நமக்கு என்ன செய்கின்றான், அதை நமக்கு லேசாக்கி தருவதை நாம் பார்க்கின்றோம். ஒரு நாளைக்கு ஒரு சஃபாவிலிருந்து ஒரு சுமன் வரைக்கும் சாதாரணமாக நம்ம கொடுக்கிற ஒரு அமைப்பை நம்ம பார்க்கிறோம். ஏன்ட்ட ஒரு பிள்ளை, அவங்க வயசு 32 வயசு, அவங்க பேர் ஹாஜரா, காயல்பட்டினம். அவங்க வந்து அப்துல்லமாவும் எம்ஏ அரபிக்கும் என்ன செஞ்சாங்க, என் மூலியமா படிச்சு அதை எழுதி முடிச்சாங்க. வயசு 32, அவங்க பேர் ஹாஜரா, காயல்பட்டினம். அவங்க 2 குழந்தை பிறந்த பிறகு அவங்களுக்கு திடீர்னு ஒரு நோய், ஒரு பாதிப்பு ஏற்பட்டு இடுப்புக்கு கீழே இருந்து என்ன செய்யாது, சுத்தமா எந்த கால்கள் எதுவுமே செயல்படாது. அவங்களுடைய ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா இடுப்பு வரைக்கும் தான் இருக்கும். ஆனா அப்துல்லமா முடிச்சாங்க, எம்ஏ முடிச்சாங்க. அவங்க குர்ஆன் ஷரீஃபை வந்து 2 மாசத்துல வந்து ஹிஃப்ஸ் முடிச்சாங்க. ஹாஃபிஸே குர்ஆன் 2 மாசத்துல என்ன செஞ்சாங்க, குர்ஆன் ஷரீஃபை அவங்க ஹிஃப்ஸ் முடிச்சாங்க. அது மட்டும் இல்ல, தமிழகம் அளவுல நடந்த ஹிஃப்ஸ் போட்டியில அவங்க முதல் பரிசு என்ன செஞ்சாங்க, பெற்றாங்க. நான் சொல்றது சில வருஷங்களுக்கு முன்னால்.
மனனம் செய்யணுன்ற ஆசை வந்துச்சு அப்படின்னு சொன்னா, நமக்கு அந்த ஆசை இருந்துச்சுன்னா மாணவ கண்மணிகளை, நம்ம சின்ன பிள்ளை பெரிய பிள்ளைன்றது கிடையாது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 7 வயசுல என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க ஹாஃபிஸ் ஆயிருக்காங்க. இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சின்ன சின்ன வயசுல என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க ஹாஃபிஸா இருக்கிறாங்க. ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வரலாறு நம்ம பார்க்கிறோம். நமக்கு ஆசை மட்டும் இருக்கணும். அந்த ஆசை குர்ஆன் நமக்கு மனனம் செய்யறதுக்கு ஈஸி என்னன்னு சொன்னா, சின்ன சின்ன தவறுகளை விட்டு நம்ம என்ன செய்யணும், கவனமா பேணுதலா இருக்கணும். இப்போ சொன்னாங்களா இல்லையா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஷகௌதி இலா வக்கீன், என்னுடைய ஷேகு வக்கீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட போய் நான் சொன்னேன், பிசூய் ஹிஃப்லி, எனக்கு லேசான மறதிகள் எனக்கு ஏற்படுது. அப்போ அவங்க எனக்கு பண்ண அட்வைஸ் என்னன்னு சொன்னா, ஃபௌசானி பித்தர்கில் மஆஸ், சின்ன சின்ன தவறுகளை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. இப்போ கபிரிஸ்தான்ல இருக்கிற ஒரு புளியம்பழம் இருக்குது, அதை நம்ம சாப்பிடக்கூடாது. கபிரிஸ்தான்ல இருக்கிற ஏதாவது ஒரு பழம் தருகின்ற ஒரு வஸ்துக்கள் இருக்கிறது, அதை நம்ம எடுத்து சாப்பிடக்கூடாது. நம்மளுடைய மர்மஸ்தானத்தை வந்து குளிக்கும் போதோ இதர நேரங்களில் நாமளே என்ன செஞ்சிடக்கூடாது, அதை பார்த்து விடக்கூடாது. இப்படி சின்ன சின்ன தவறுகள். இப்ப நம்ம குளிக்க போறோம், இன்னொருத்தருடைய ஒரு துணிக்கு போடுற சோப்பு தான் இருக்குது, சரி அவசரத்துக்கு போட்டுக்கலாம்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, எடுத்து நம்ம அதை பயன்படுத்தக்கூடாது. உருதுல சொல்லுவாங்க முஸ்தபிஹாசை பச்சுனா அப்படின்னுவாங்க. சின்ன சின்ன தவறுகளை விட்டு நாம் நம்மை பாதுகாத்துக் கொண்டோம் என்று சொன்னார். குர்ஆனை மனம் செய்கிற ஹாஃபிஸுகள் தங்களுடைய கண்களை பாதுகாக்கணும், தங்களுடைய எண்ணங்களை வந்து பாதுகாக்கணும், தங்களுடைய செயல்களை வந்து நம்ம கவனமா நம்ம வச்சுக்கணும். சின்ன சின்ன தவறுகளை விட்டு நம்ம பாதுகாத்துக்கின்ற பொழுது நமக்கு மனன சக்தி வந்து என்ன செய்கிறது, அதிகரிக்கிறது என்று ஹஜ்ரத் வக்கீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன அந்த வசியத்தை வந்து நம்ம எல்லாருமே என்ன செஞ்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ குர்ஆன் வந்து ரொம்ப ஈஸி. நம்ம ஹபீப் உஸ்தாத், உஸ்தாதுக்கு தெரியும், எங்க கல்லூரியில சிராஜ்னு ஒருத்தர் ஓதி முடிச்சாரு. இப்போ அவர் ஐஏஎஸ் சொன்னா 2 முறை ப்ரிலிமினரி பாஸ் பண்ணிட்டார். ப்ரிலிமினரி அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து ப்ரிலிமினரிக்கு நம்ம வர்றதா இருந்தால் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் எழுதணும். என்ட்ரன்ஸ்ல செலக்ட் ஆகுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பிறகு 10 லட்சம் பேர் எழுதுற ப்ரிலிமினரியில வந்து அதுல அவங்க செலக்ட் பண்றது 2000 பேர் தான் செலக்ட் பண்றாங்க. 10 லட்சம் பேர் ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதுறாங்க ஐஏஎஸ்ல, அதுல வந்து 2000 பேர் தான் அவங்க செலக்ட் பண்றாங்க. அந்த ப்ரிலிமினரியில என்ன செஞ்சுட்டாரு, 10 லட்சம் பேர்ல எழுதி 2000ல ஒருவரா என்ன செஞ்சுட்டாரு, பாஸ் பண்ணிட்டாரு. அதற்கடுத்து மெயின் எக்ஸாம் கொடுக்கும் பொழுதுதான் என்ன செஞ்சாரு, அவர் திரும்ப அதுல மார்க் வந்து போயிடுச்சு. 2000 பேர்ல அவங்க என்ன செய்யறாங்க, 600 பேர் என்ன செய்யறாங்க, எடுக்கிறாங்க. திரும்ப வந்து மெயின் எக்ஸாம் எழுத முடியாது, திரும்பவும் என்ன செய்யணும், ப்ரிலிமினரி என்ன செய்யணும், எழுதணும். இப்படி 2 முறை ப்ரிலிமினரி அட்டன் பண்ணி அவர் மெயினுக்கு ஐஏஎஸ் உண்டான முயற்சியில் என்ன செய்கிறார், இருக்கிறார். ஆனா அவரு எங்க கல்லூரியில ஓதும்போது, அவர் 6வது முறை ஓதும்போது என்கிட்ட பர்மிஷன் கேட்டார். சார் எனக்கு நீங்க ஒரு 4 மாசம் எனக்கு நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நான் ஆஃபீஸ் ஆயிடுறேன் அப்படின்னாரு.
அது நம்ம சாத்தியம் இல்லைன்னு நினைச்சோம். விடாம என்ன செஞ்சாரு கேட்டாரு. சரிம்மா நீங்க என்ன செய்யுங்க, 4 மாசம் உங்களுக்கு நம்ம ருக்ஸத்தை அனுமதி தர்றேன்னு சொல்லி அனுப்பணும். பெங்களூர்ல போய் என்ன செஞ்சாரு, அஷ்ரபியா போன்ற பல மதரசாக்களுக்கு என்ன செஞ்சாரு போனார். போய் அவங்கள்ட்ட அனுமதி கேட்டா 4 மாசம்ல ஹிப்ஸெல்லாம் சான்ஸே கிடையாது அப்படின்னு நிறைய மதரசாக்கள் அவர் என்ன செஞ்சுட்டாங்க, ஒதுக்கிட்டாங்க. ஒரு மாசத்துல தொடர்ந்து ஒரு போராட்டம்னால என்ன செஞ்சாங்க, அனுமதிச்சாங்க. நீங்க சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, 4 மாசத்துல என்ன செஞ்சாரு அவர் ஹிப்ஸ் முடிச்சாரு. அவருடைய பெங்களூர் பட்டமளி விழாவுக்கு நானும் போயிருந்தேன். கிட்டத்தட்ட பலாயிரம் பேர் கூடியிருந்த அந்த சபையில அவருக்கு என்ன செஞ்சாங்க, ரொம்ப துவா செஞ்சாங்க. 6வது சுமரா ஓதுற ஒரு மாணவர் 4 மாசத்துல வந்து ஹிப்ஸ் முடிச்சாரு. அதுக்கப்புறம் 4 வருஷம் மலேசியாவுக்கு தராவி தொலைக்க நான் அனுப்பி வச்சிருந்தேன். 4 வருஷம் மலேசியாவில் தொலை வச்சாரு. 2 வருஷம் முகப்பேர் ஈஸ்ட்ல என்ன செஞ்சாரு, தொலை வச்சாரு. ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, மாணவ கண்மணிகளை நீங்க சின்ன பிள்ளை பெரிய பிள்ளைன்னு இல்லை, 6வது சுமரா ஓதுற ஒருத்தரே 4 மாசத்துல ஹிப்ஸ் முடிக்கிறாரு அப்படின்னா நீங்களாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, கவலைகள் இல்லாத பிள்ளைங்க. மாசம் வீட்டு வாடகை கொடுக்கணுன்ற கவலை உங்களுக்கு இல்லை, மாச செலவுக்கு என்ன செய்யணுன்ற கவலை உங்களுக்கு இல்லை, மருத்துவ செலவு என்ன செய்யணுன்ற கவலை உங்களுக்கு இல்லை. ஒரு கவலைகள் இல்லாத பிள்ளைங்க நீங்க. 2 பேருக்கு தான் ஹார்ட் அட்டாக் வராதுன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு சின்ன பிள்ளைங்க, மற்றொன்று அந்த மனநல பாதிக்கப்பட்டவங்க. இந்த 2 பேரும் தான் வந்து கவலை இல்லாதவங்க. கவலை இல்லாதது காரணமா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது என்று மருத்துவ ஆய்வுகள் என்ன செய்யறாங்கன்னு சொல்றாங்க. எந்த கவலையும் இல்லாம உங்களுடைய சிந்தனையே வேற மாதிரி இருக்கும், உங்க ஆசைகளே வேற மாதிரி இருக்கும், உங்க விளையாட்டே வேற மாதிரி இருக்கும். ஃபாரிகுல் கல்பா இருக்கிற ரிலாக்ஸ்டா இருக்கிற இந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய கலாம் ஷரீஃபை மனப்பாடம் பண்ற ஒரு இதுக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. இது அல்லாஹ் கொடுத்த பெரிய பாக்கியம். நீங்க ரசிச்சு பண்ணுங்க. ஆனா சின்ன சின்ன தவறு செய்யற விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. நம்மளுடைய முட்டுக்கு மேல ஆடைகள் மேல உயராம பாத்துக்கங்க. நம்மளுடைய மர்மஸ்தானத்தை நம்மளே கூட பார்க்க முடியாத அளவுக்கு. ஏன்னா நம்ம பார்க்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஜனாசா குளிப்பாட்டுறதுக்கு அலிநாயகத்துக்கு என்ன செஞ்சாங்க, அனுமதி கொடுத்தாங்க. ஏன் அலிநாயகத்துக்கு அனுமதி கொடுத்தாங்கன்ற வரலாறு பின்னணியில பார்க்கும் பொழுது, ஹயாத் முழுக்க வாழ்நாள் முழுக்க தங்களுடைய மர்மஸ்தானத்தை அவங்க பார்த்தது இல்லை. அப்ப மர்மஸ்தானத்தை பார்க்கலன்னா சில தேவைகளுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, கண் தெரியாதவங்க என்ன செய்யறாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, ஏன் நீங்க பார்க்கலன்னா, லிகையரா ஜமால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி, எந்த கண்களை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி பூரண அழகை நான் பார்க்கறேனோ அந்த கண்களை கொண்டு நான் வேற எதையும் பார்க்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா. இப்போ நம்ம ஹாஃபிஸா இருக்கிற நம்ம சின்ன சின்ன பேருந்துகளை நம்ம கவனமா இருக்கணும். கெட்ட வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. பொதுவாக ஊர் வளர்க்கிற, கிராம வளர்க்கிற கோபத்துல வேகத்துல சின்ன சின்ன வார்த்தைகள் நமக்கு என்ன செஞ்சால் வந்துடலாம். அப்படி வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அதனுடைய ஹிப்ஸை வந்து என்ன செய்யும், மன சக்தியை பாதிக்கும். அது பேரண்ட்ஸ்ல நம்ம என்ன செய்யணும், கடுகடு நடந்துடக்கூடாது. உஸ்தாத்மார்களுக்கு கொடுக்குற கண்ணியத்துல ரொம்ப பேணுதலா இருக்கணும். என்ன ரிஸ்க்கு உணவு அல்லாஹ் நமக்கு தர்றானோ அதை மனம் உவந்து நம்ம கபூல் பண்ணிக்கிறணும். நம்மளோட முழு கவனம் ஃபுல்லா அல்லாஹ் உன்னுடைய கலாம் ஷரீஃபை நான் வந்து மனனம் செய்கின்றேன், எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுன்னு கேட்டா ரொம்ப சீக்கிரத்துல மரணம் செய்யற சக்தி அல்லாஹ் தர்றான். நம்ம பொம்பளை பிள்ளைங்கன்னா லாஸ்ட்டு டிசம்பர்ல என்ன செஞ்சாங்க, கீழக்கரையில பட்டம் வாங்கினாங்க. 24 பிள்ளைங்க என்ன செஞ்சாங்க, பட்டம் வாங்கினாங்க. அவங்க எல்லாருமே வந்து 1.5 வருஷம் 2 வருஷத்துல தான் ஹிஃப்ஸு முடிச்சாங்க. 2 வருஷத்துல ஹிஃப்ஸு முடிச்சு ஒரு செட்டிங்ல ஒரு குரான் கொடுக்குற அளவுக்கு என்ன செஞ்சாங்க, பொம்பளை பிள்ளைங்க தயாரானாங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு எவ்வளவு அசௌகரியம் நமக்கு தெரியும். அதனால சங்கைக்குரிய மாணவ கண்மணிகளை, ஹாஃபில்களை எந்த வகையில நீங்க சுதந்திரக்கூடாது. எனக்கு கஷ்டம் சிரமம்னா நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பிள்ளைங்களா பேசும்போது இலையுறது சிரமம், உமையக்கிறது சிரமம், அடுத்து ருப்பமா கஷ்டமா இருக்கிறதுலாம் கிடையாது. எல்லா ஜூஸுமே ரொம்ப ஈஸியான ஜூஸ் தான். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ரசிச்சு மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சா ஒரு நாளைக்கு ஒரு சும்மா என்ன கால் ஜூஸ் வரைக்கும் நம்ம அசால்ட்டா கொடுக்க முடியும். அந்த புது பாடம், பழைய பாடம், சபக் பாடம், ஜுசு பாடம் எப்படி உஸ்தாமார்கள் மனசாக்களை நமக்கு நிர்ணயிச்சிருக்கிறாங்களோ அது பேணுதெல்லாம் கொடுங்க. அல்லாஹ்வுடைய கலாம் ஷரீஃபை சுமக்கிற அந்த பாக்கியம் சாதாரணமான பாக்கியம் இல்லை. நீங்க ஹிப்ஸு பட்டம் வாங்குற நேரத்துல நீங்க நினைச்சு பாருங்க, உங்களுடைய கல்லூரியுடைய நிறுவனர் பிலால் ஹசரத், முதல்வர் ஹபீப் மூசா உஸ்தாத் ரொம்ப கிராண்டா அந்த பட்டமளிப்பு நடத்துவாங்க. உங்களுடைய பெற்றோர்கள், சொந்த பந்தங்களுடைய கண்கள்லாம் அப்படியே அழ ஆரம்பிச்சிருவாங்க. என் பிள்ளை அல்லாஹ்வுடைய கலாம் ஷரீஃபை சுமந்திருக்காரு, என் பிள்ளை ஹாஃபிஸே குர்ஆன் நினைக்கும் போது உங்களை கூப்பிட்டு வாரி அணைச்சி நெத்தியில முத்தமிட்டு என் பிள்ளை என் பிள்ளைன்னு கொஞ்சும் போது அந்த காட்சி எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஊரே உங்களை வந்து வச்சு கொண்டாடும். ஆனா ஹாஃபிஸ் போறாரு, அல்லாஹ் கலாம் ஷரீஃபை சுமந்திருக்கிற ஹாஃபிஸ் போறாருன்னு பெரியவங்க கூட நமக்கு என்ன செய்வாங்க, மரியாதை கொடுப்பாங்க. பெரிய பாக்கியத்துக்கு சொந்தக்காரர்கள் அல்லாஹ் தந்திருக்கிறான். 200 கோடி பேர் இந்த உலகத்துல அட் பிரசன்ட் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுல சிலரை செலக்ட் பண்ணி தான் அல்லாஹ் என்ன செய்கின்றான், தன்னுடைய கலாமை வந்து மனப்பாடம் பண்ற பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இது நபிமார்களுக்கு, அதே போன்று சஹாபாக்களுக்கு, இமாம்களுக்கு, தாபீன்களுக்கு, இறைநேசர்களுக்கு கொடுத்த பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். எனவே சங்கைக்குரிய மாணவ கண்மணிகளை, ஹாஃபிஸ்களை, நீங்க எந்த சிரமமும் கிடையாது. கஷ்டம் என்பது ஹிஃப்துல் குர்ஆன்ல கிடையவே கிடையாது. மனசுதான் காரணம். மனப்பாடம் பண்ணுன்ற ஆசை நமக்கு இருந்துச்சு. எனக்கு பின்னாடி எங்க அத்தா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, பாப்பா இருக்காங்க, என் அத்தாவுடைய அத்தா இருக்காங்க, அத்தாவுடைய அம்மா இருக்காங்க, என் குடும்பம் இருக்கு, நான் ஹாஃபிஸான எப்படி ரசிப்பாங்கன்ற கற்பனை மனசுல வச்சுக்கிட்டு பேணுதலோட நீங்க ஹிப்ஸை வந்து அல்ஹம்துலில்லாஹ் தொடர்ந்து பாடங்கள் கொடுங்க. ரொம்ப கவனமா பேணுதலா இருங்க. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மகத்தான வெற்றி அல்லாஹ் உங்களுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உங்களுடைய பட்டமளிப்பு நாளையும் கலந்து அந்த துவா பெறுகின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் தந்தல் புரியட்டும். மரணிக்கிற கடைசி நேரம் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி மரணிக்கிற நல்ல நசீபை நம் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.